அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அருண். இன்னும் ஒரு வீடியோவில் இன்னும் ஒரு சுவாரஸ்யமான ஒரு பதிவோட தான் உங்களை நான் சந்திக்கிறேன். அந்த வகையில இன்றைய தினம் நம்ம பேச போற இன்னும் ஒரு சுவாரஸ்யமான பதிவு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ நான் இந்த வீடியோவை பதிவு செஞ்சுட்டு இருக்கிற டைம், அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி மாதம் ஒன்பதாம் தேதி, நான் நினைக்கிறேன் இந்த வீடியோவை பதிவு செஞ்சுட்டு இருக்க கூட ஒரு ஏழு மணி ஏழு பதினைந்து இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த நேரத்துல மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவில இருந்து சோசியல் மீடியாவில் எந்த பக்கம், அதாவது யூடியூப், ஃபேஸ்புக், டிக்டாக், இன்ஸ்டாகிராம், இப்படி எந்த பக்கம் போனாலும் ஒரு விடயத்தை பத்தி தான் அதிக அளவுல பேசு பொருளாக மாறி இருக்குது. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, தமிழ்நாட்டினுடைய தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவரும் நடிகருமான விஜய் அவர்களுடைய கடைசி படமான ஜனநாயகன் திரைப்படம் இன்றைய தினம் உலகளாவிய ரீதியில வெளியாகுவதற்கு வந்து அவர்கள் வந்து ஏற்பாடு செய்திருந்தாங்க. அது தொடர்பான தகவல்கள் தான் கடந்த நாட்கள்ல வந்து சமூக வலைதளங்கள்ல அதிக அளவுல பார்க்கக்கூடியதாக இருந்துச்சு. இப்படி இருக்கிற நிலையில இன்றைய தினம் அந்த படம் வெளியாகாத ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டு சென்சார் போர்டுல இருந்து அந்த சர்டிபிகேட் வழங்காம இப்போ அது தொடர்பான பேச்சுவார்த்தைகள், அது தொடர்பான செய்திகள் தான் முழு சமூக வலைத்தளத்திலையும் மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்களையும் பிரதான பேசு பொருளாக மாறி இருக்குது. இதற்கான காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, உங்க எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும், நாளைய தீர்ப்பு தீர்ப்பு அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த திரைப்படத்தின் மூலமாக அறிமுகமான நடிகர் விஜய் அவர்கள் இப்போ முப்பத்தி மூன்று முப்பத்தி நான்கு வருடங்களுக்கு பிறகு தன்னுடைய இறுதி படமான ஜனநாயக திரைப்படத்துக்கு பிறகு இன்னும் ஒரு ட்ராக்ல, அதாவது இன்னும் ஒரு களத்துக்குள்ள அவர் போக போறாரு, அதாவது அரசியல் அப்படிங்கிற அந்த விடயத்துக்குள்ள. இப்படி இருக்கிற நிலையில ஆஹ் ஒரு கட்டமாக இந்த திரைப்படம் அப்படிங்கிற அந்த சினிமாவுக்கு வந்து ஒரு முற்றுப்புள்ளி வைத்து தன்னுடைய அடுத்த கட்ட நகர்வாக வந்து அந்த அரசியல் அப்படிங்கிற அந்த நிகழ்வுக்குள் போறதுக்கு வந்து அவரு தயாராக இருக்கிற சந்தர்ப்பத்தில் அவருடைய கடைசி படம் இன்றைய தினம் வெளியாகுவதற்கு வந்து பல சிக்கல்கள், பல தடங்கல்கள் இருந்தாலும் இது தொடர்பான விடயங்கள் வந்து காலை வேலையில இருந்து மண்டைக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்கு. காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகலாம் அப்படின்னு பா பார்த்தா நம்ம அதிகம் போறது வந்து சோசியல் மீடியா பக்கம் தான். ஆனா போனாலே எங்க திரும்பினாலும் எந்த பக்கம் பார்த்தாலும் ஜனநாயகன் படம் வெளியாகுமா வெளியாகுமா அப்படி இல்லாட்டி ஜனநாயகன் படத்துக்கு சென்சார் போர்டுல சர்டிபிகேட் கொடுத்துட்டாங்களா இப்படிங்கிற விடயம் மட்டும் தான் பேசு பொருளாக மாறி இருக்குது. ஆமா, நான் நேற்றைய தினத்துல இருந்து பார்க்கக்கூடியதாக இருந்தது வந்து உங்க எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும், கேவிஎன் ப்ரொடக்ஷன்ல எச் வினோத் அவர்களுடைய இயக்கத்துல இந்த ஜனநாயகன் திரைப்படம் வந்து தளபதி விஜய் அவர்களுடைய அறுபத்தி ஒன்பதாவது திரைப்படமாக வெளியாக இருந்த நிலையில இதற்கான வந்து இந்த சென்சர் போர்டுன்னு சொல்லுவாங்க. உதாரணத்துக்கு இது எப்படி நம்ம சொல்றேன்னு கேட்டா, ஒரு பிறந்த குலை குழந்தைக்கு வந்து ஒரு அத்தாட்சி வந்து கொடுப்பாங்க, ஆஹ் தாய் தந்தையினுடைய பெயர் வைத்து ஒரு உறுதிப்படுத்தப்பட்ட ஆவணமாக வந்து பிறப்பு சான்றிதழ் வந்து கொடுப்பாங்க. அதே மாதிரி தான் ஒரு திரைப்படத்துக்கு வந்து சரியான உறுதிப்படுத்தப்பட்ட ஆவணமாக வந்து நேரடியாக வந்து இந்த சென்சார் போர்டு, அதாவது கவுண்ட் கவர்மெண்டோட நேரடியாக தொடர்புள்ள ஒரு நிறுவனத்திலிருந்து இந்த சென்சார், அதாவது சென்சார் போர்டுல இருந்து வழங்கப்படுகின்ற ஒரு சான்றிதழ் தான் இந்த யூஏ அப்படில்லாட்டி இன்னும் பல வகைகள் வந்து இருக்குது. சோ இந்த சான்றிதழை பெற்றுக்கொண்டதுக்கு பிறகுதான் இந்த படத்தை வந்து வெளியிடக்கூடியதாக இருக்கும். இப்படி இருக்கிற நிலையில ஏற்கனவே வந்து இந்த படத்தை வந்து ஃபைனல் எல்லாம் அவுட்புட்லாம் முடிச்சு சென்சார் போர்டு கிட்ட சமர்ப்பிக்கிற சந்தர்ப்பத்துல ஒரு சில விடயங்கள் வந்து அதுல மாற்றம் செய்யணும் அப்படின்னு சொல்லி சென்சார் போர்டு வந்து கேவிஎன் ப்ரொடக்ஷன் அதே போன்று இயக்குநர்கிட்ட சொல்லியிருந்த நிலையத்தை அந்த விடயங்கள்லாம் சீரமைத்து மீண்டும் கொடுக்குற சந்தர்ப்பத்துல அதாவது மீளாய்வுக்கு அந்த படத்தை உட்புகுத்தணும் அப்படிங்கிற ஒரு விடயம் வந்து செய்யப்பட்டிருந்துச்சு, சொல்லப்பட்டிருந்துச்சு. இப்படி இருக்கிற நிலையில இப்போ இந்த படத்துக்கு வந்து எல்லாருடைய எதிர்பார்ப்பு இந்த படம் வெளியாகுமா இல்லையா அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு வந்து எல்லார் மத்தியிலையுமே இருக்குது. காலை வேளையில இருந்து அந்த படத்துக்கு you certificate கொடுத்துட்டாங்க. மீண்டும் ஒரு நீதிபதி அதற்கான ஆஹ் தடையை வந்து தகர்த்துட்டாரு. இன்னும் கொஞ்ச நேரத்துல பார்க்கக்கூடியதாக இருந்த செய்தி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த படம் ஆஹ் வெளியாகாது, அது திகதி குறிப்பிடாத வகையில இது எப்போ வெளியாகும் அப்படிங்கிற உறுதியான தகவல்கள் வந்து சொல்ல முடியாதுன்னு சொல்லி ஆஹ் பல செய்திகளை வந்து பார்க்கக்கூடியதாக இருந்துச்சு. இப்படி இருக்கிற நிலையில நேற்றைய தினம் இதனுடைய ப்ரொடக்ஷன் ஹவுஸான கேவிஎன் ப்ரொடக்ஷன் ஹவுஸ் நேற்றைய தினம் ஒன்பதாம் தேதி ஜனநாயகம் திரைப்படம் வெளியாகாது, அதுல சில சிக்கல்கள் இருக்குது, அதை முடிச்சதுக்கு பிறகு நாங்க வெளியிடுவோம் அப்படின்னு சொல்லி ஒரு தகவலை கூட பதிவு செய்திருந்தாங்க. சோசியல் மீடியாவில எல்லா இடங்கள்லயுமே நம்மளால பார்க்கக்கூடியதாக இருந்துச்சு. சோ இப்படி இருக்கிற நிலையில இப்போ நடிகர் விஜய் அவர்கள் வந்து தமிழக வெற்றி கழகம்னு சொல்லி ஒரு கட்சியை ஆரம்பிச்சு மக்களுக்கு சேவை செய்யறான் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோட வந்திருக்கிறாரு ஆஹ் அப்படின்னு நம்மள எல்லாருமே பார்க்கக்கூடியதாக இருக்குது. சோ இப்படி இருக்கிற நிலையில அவருடைய கடைசி படத்துல அவருடைய அரசியலுக்கு கை கொடுக்கிற வகையில சில வசனங்களோ இல்லாட்டி சில காட்சிகளோ வைக்கப்பட்டிருக்கலாம். ஆஹ் இப்படி இருக்கிற நிலையில இந்த திரைப்படத்துக்கு வந்து இப்போ வெளியிடுறதுல வந்து பெரியதொரு சிக்கல் ஏற்பட்டிருக்குது. சோ உலகளாவிய ரீதியில வந்து இந்த திரைப்படத்துக்கு வந்து பெரியதொரு வியாபாரம் இருந்த நேரத்துல இப்போ அது வந்து மந்தகதியான நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறதாகவுமே வந்து ஆஹ் சில தகவல்கள் மூலமாக வந்து நம்மளால பார்க்கக்கூடியதாக இருக்குது. எனவே எது எப்படியாக இருந்தாலும் ஒரே ஒரு விடயத்தை மட்டும் தெளிவாக என்னால பார்க்கக்கூடியதாக இருக்குது. ஒரு ப்ரொடக்ஷன் ஹவுஸ் இந்த ஜனநாயகன் திரைப்படத்துக்கு ஆஹ் கோடிக்கணக்கில் செலவு செய்து இப்படியான ஒரு ப்ரொமோஷனை செய்திருந்தா கூட செய்திருக்க முடியாது அப்படின்னு தான் நினைக்கிறேன். இன்னைக்கு எங்க பார்த்தாலும் எந்த இடத்துல பார்த்தாலும் ஜனநாயகன் திரைப்படத்தை பத்தி தான் அதிக அளவுல வந்து பேசு பொருளாக மாறி இருக்கு. அத்தோட இன்னும் ஒரு விடயத்தை நான் சொல்லி ஆகணும். ஒரு தனி மனிதனை பற்றி நிறைய அளவுக்கு விமர்சனம் வந்து எல்லாரும் முக்கியம். அது நானும் வைக்கக்கூடியதாக இருக்கும், இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கிற நீங்களும் வைக்கக்கூடியதாக இருக்கும். ஆனா ஒரு தனி மனிதனை பற்றியும் அவருடைய வாழ்க்கையை பற்றியும் அவர் எப்படிப்பட்டவர் அப்படிங்கிறத பற்றியும் அவரோட நெருக்கமானவர்களும் அவரோட பழகுனவர்களுக்கு மட்டும்தான் தெரியுமே தவிர நம்ம சும்மா ஆஹ் வந்தோம் ஒரு வீடியோவில் அவரை பத்தி விஷயத்த சொன்னோம், இவரை பத்தி விஷயத்த சொன்னோம், விமர்சனத்தை சொன்னோம் அப்படின்னு நம்ம என்ன வேணாலும் சொல்லிட்டு போயிடலாம். ஆனா ஒரு தனி மனிதனுக்கு மேல நம்ம விமர்சனம் வைக்கிற சந்தர்ப்பத்துல அது உண்மையான விடயமா போலியான விடயமா சும்மா வியூஸ்க்காக வந்து நம்ம வந்து பேசிட்டு போயிட முடியாது. சோ இப்படி இருக்கிற நிலையில தான் இன்னைக்கு இந்த ஜனநாயகன் திரைப்படம் தொடர்பாக வந்து எல்லா இடங்கள்லயுமே பேசு பொருளாக மாறி இருக்குது. நிச்சயமாக இந்த ஜனநாயகன் திரைப்படம் வெளியாகிற சந்தர்ப்பத்துல ஒரு மாபெரும் வெற்றியை பெறும் அப்படிங்கிறதுல மட்டும் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை அப்படின்னு தான் நினைக்கிறேன். அத்தோட இலங்கையிலிருந்து இந்த வீடியோ நான் பதிவு செய்வதற்கான காரணம், ஒரு விஜய் ரசிகராக இருந்தாலும் முப்பத்தி மூன்று வருடங்களுக்கு மேலாக வந்து சினிமாவில இருந்து தன்னுடைய ஒரு ஒரு சக க கலைஞராக வந்து மக்களை மகிழ்வித்த ஒரு கலைஞருக்கு கடைசி கட்டத்துல இப்படியான ஒரு சிக்கல் ஏற்பட்ட சந்தர்ப்பத்துல யாருமே குரல் கொடுக்கல. அதாவது குறிப்பிட்ட சில நடிகர்கள் மட்டும்தான் குரல் கொடுத்திருக்காங்களே தவிர வேற யாரும் எந்த ஒரு கருத்தையுமே பேசல. அதுலயும் வந்து அரசியல் நோக்கம் இருக்கலாம், அரசியல் சார்ந்த விடயங்கள் இருக்கலாம். அதனால வந்து பலருமே வந்து இதுல வந்து பேச பேசாம இருக்கலாம். ஸோ இப்படி இருக்கிற நிலையில இந்த படம் வந்து ஒரு அரசியல் நோக்கத்துக்காகத்தான் இப்படி இவ்வளவு இழுத்தடிப்பு செய்யறாங்களா அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறியா இருக்குது. அப்படி இல்லாட்டி நேரடியாக வந்து ப்ரொடக்ஷன் ஹவுஸ்க்கும் இந்த சென்சார் போர்டுக்கும் ஏதாவது பிரச்சனையா, ஈகோ கிளாஸா அப்படிங்கிறத வந்து நம்மளால வந்து சும்மா எடுத்த எடுப்புல சொல்லிட்டு போயிட முடியாது. ஸோ அது மட்டும் இல்லாம இன்னும் ஒரு விடயத்தை நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோவை வந்து பெரும்பாலுமே வந்து India வில் இருக்கக்கூடியவர்களும் பார்ப்பீங்களா இருக்கும். முடியுமான அளவு இந்த ஜனநாயகன் திரைப்படம் தொடர்பாக வந்து பலருமே வந்து பல கருத்துக்களை சொல்லுவாங்க, பல விமர்சனங்களை சொல்லுவாங்க. குறிப்பாக வந்து விஜய் ரசிகர்கள் வந்து இந்த விடயங்களை எல்லாம் நீங்க எதுவுமே கருத்தில் கொள்ளக்கூடாது. காரணம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆஹ் நம்ம அண்ணா விஜய் அண்ணா அடுத்த கட்டத்தை நோக்கி போகணும்னு நினைக்கிறாரு, ஒரு அரசியலுக்குள்ள போகணும்னு நினைக்கிறாரு. நம்மளை வந்து திசை மாறி நம்மளை வந்து கோபத்துக்கு உட்படுத்தி என்ன வேணாலும் செய்யக்கூடும். ஸோ இந்த நேரத்துல வந்து ரொம்ப நிதானமாக வந்து யாரு என்ன சொல்றா, யாரு நம்மளை எந்த திசை திருப்புறா அப்படிங்கிறத வந்து சரியான முறையில பார்த்து செயல்படுவீங்க அப்படின்னு நினைக்கிறேன். முடியுமான அளவு ரொம்ப நிதானமாக இருங்க. ஆஹ் தளபதி விஜய் அவர்களுடைய படம், அண்ணா விஜய் அவர்களுடைய படம் நிச்சயமாக வெளியாகும் அப்படிங்கிற எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. நிச்சயமாக ஒரு ஜனநாயக நாட்டுல இந்த ஜனநாயகன் திரைப்படம் நிச்சயமாக வெளியாகும் அப்படிங்கிறத மட்டும் மிக தெளிவாக சொல்லிக்கிட்டு, ஒரு தனி மனிதன் மேல இவ்வளவு பேருக்கு இவ்வளவு ஆஹ் வைத்தறிச்சல் இருக்குன்னா அந்த ஒரு மனிதனுக்கு ரசிகராக இருக்கிறதுல வந்து நான் பெருமை அடைகிறேன். இதை வந்து என்ன வேணாலும் சொல்லிட்டு போங்க, அது எங்களுக்கு பிரச்சனையே இல்லை. சொல்றவங்க வந்து சொல்லிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. விஜய் நான் நினைக்கிறேன் ஒரு ஆடியோ லான்ச்ல சொல்லியிருப்பாரு, ஒரு நதி பாட்டுக்கு போய்கிட்டு இருக்கோம், அந்த நதியில வந்து ஆஹ் வணங்குறவங்களும் இருப்பாங்க, வரவேற்கிறவங்களும் இருப்பாங்க, கல்லறிஞ்சும் வீசுவாங்க. ஸோ அதெல்லாம் கடந்து போயிட்டு தான் ஒரு இடத்துல அந்த நதி வந்து சேரக்கூடியதாக இருக்கும். ஸோ அப்படித்தான் விஜய் அண்ணாவும் நிச்சயமாக வந்து முடியுமளவு விஜய் ரசிகர்கள் ரொம்ப அமைதியாக ரொம்ப நிதானமாக இருங்க. அப்போதான் இந்த நம்மளை வந்து திசை மாற்றம் மடை மாற்றம் செய்யக்கூடிய விடயங்கள் தான் இப்போ நடந்துட்டு இருக்கு. நீ அனைவருமே அமைதியா இருந்து அண்ணாவினுடைய அடுத்த கட்டத்துக்கு பெரிதினும் பேதுக்கல் அப்படின்னு பாரதியார் சொன்னது போல ஆஹ் விஜய் அவர்களும் அந்த விடயத்தை சொல்லியிருக்கிறாரு. ஸோ நம்ம இந்த சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் சண்டை போடுறது இல்லாம ஆஹ் தமிழ்நாட்டினுடைய அடுத்து வரக்கூடிய எலெக்ஷன்ல விஜய் அண்ணா ஒரு அரசியல் களத்துக்குள்ள போயிருக்காரு, அவருக்கான உங்களுடைய சப்போர்ட்டை கொடுங்க. ஸோ சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் கோவப்படாம மிக நிதானமாக இருங்க. இது தொடர்பாக அடுத்தடுத்த சந்தர்ப்பங்கள்ல பல தகவல்கள் வர சந்தர்ப்பத்துல உங்களுக்கு நான் அதையும் கொண்டு வந்து சேர்க்க தயாராக இருக்கேன். இந்த காணொலி பற்றி உங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்யுங்க.